இங்க பாருங்க, குட்டி தங்க என்ன பண்றீங்க? டப்பா நிறைய டப்பா வாங்கி போட விளையாண்டு ஜாலியாக கொண்டுக்கிறாரு பாருங்க.
ஆமா, அது அந்த
அச்சா குட்டி தங்க நல்லா தூங்கிட்டு இருந்தா, பைக் ஸ்டார்ட் பண்ணி எந்திரிச்சிட்டா.
ஆமா ஆமா, அசந்து அப்படி நல்லா தூங்கிட்டு இருந்தான்.
ஆ?
வண்டி ஸ்டார்ட் பண்ணி டபக்குன்னு முழிச்சு பாக்குறான்.
நான் முட்டை வாங்கலான்ட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சமைச்சு அதுக்குள்ளே சமைச்சு வச்சுட்டா காயத்ரி.
ம்.
இங்கே முட்டை வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, பாலும் காய வச்சாச்சு, இட்லி சுட்டாச்சு, மாவு இருக்குதுங்க தோசைக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, அப்புறம் என்னது
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் தக்காளி கடையில் சூப்பர். இது ரசம். ஆ?
ம்.
ரசம் ஊற்றிம்பேன் நான் இட்லிக்கு.
ஆமா, நான் அப்பவே நினைச்சேன்.
எல்லாமே ஊற்றிம்பேன் நான். இந்த எல்லாமே எங்க ரசம் மட்டும் எல்லாத்துக்குமே ஊற்றிம்பேன்.
ம்.
தக்காளி சொத்து கூட ஊற்றிம்பேன்.
சும்மா இருக்கு, இதுக்கு எல்லாமே சாப்பிடுவாரு.
தங்கக்குட்டிக்கு தான் இந்த டைம் கண்டிப்பாக ஜாமான் வாங்கி தரணும். அண்ணா சத்தி வேலைண்ணா, தம்பிக்கு வந்து எங்கே டாய்ஸ்?
ம்.
உன்னை முக்கியமான கேள்வி கேட்டுக்கிற, நீ கத்திட்டு இருக்கிற நீ பாரு. இருசாமி, தம்பிக்கு வந்துங்க சொன்னீங்களேண்ணா இங்கேயோ. டேய்,
என்ன சாமி?
அது திறந்து கொடுக்கணும் இப்போ எல்லா முட்டையும் கொட்டணும்னு.
ஆ. ஆ.
இங்கே பாரு, கம்முனு போகணும். சொல்லியிருந்தீங்களா திருப்பூர்ல இங்கே தம்பிக்கு வந்து டாய்ஸ் கடை இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கண்ணா.
ம்.
கண்டிப்பாக இந்த டைம் போய் இந்த 2 நாளைக்குள்ள, இப்போ நாளைக்கே முடிஞ்சால் நாளைக்கு போகிறோம், இல்லைன்னா ரெண்டு மூணாவது நாள் போய் தம்பிக்கு டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் நிறையா.
காது குத்திக்கு நம்ம வாங்கிக்கலாம். ம். ஆமா.
சொல்லுங்கண்ணா எங்கே இருக்குதுன்னு அட்ரஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ம்.
இப்போ தான் கடைக்கு போயிட்டு டூ வீலர் வந்துருச்சு, பிரச்சனை இல்லை எனக்கு. இப்போ பெட்ரோல் நீ ரொம்ப மிச்சமாகும் எனக்கு. மாதம் எவ்வளோ பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தேன்.
ஆமா, கார் எதுக்கு எடுத்தாலும் கார் வந்துருச்சு.
காரு பைக் வந்ததுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை, ஈஸியாக கடைக்கு போயிட்டு ஜாலியாக வந்துட்டு பரவாயில்ல. இப்போ முட்டை வேக வேக வச்சிடுறியே, நான் ஆப்பாயில் போட்டு, ஆப்பாயில் போட்டு சரியா?
உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சரிப்பா, போட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டின்னர்.
இதான் நம்ம வீட்ல டின்னர். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் தம்பி வந்து ஈவினிங் வெளியே டெய்லி கூட்டு போக சொன்னீங்க. இங்கே நிறைய இடம் இருக்குது, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் வீடியோ போடுறோம்.
ஒவ்வொரு இடத்துக்கு நீ போயிட வேண்டியதா
தம்பியும் காட்டுறான், அவன் சேட்டையெல்லாம் வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் good night.
Good night friends, bye.